எனக்கு பிடித்த மல்மல் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. மல்மல் புதுசாக நிறையா வந்திருக்கு, எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. செம செம கலெக்ஷன்ஸாக வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குது சாரீஸ் எல்லாமே. ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது பிடிச்சிருக்கு, இது பிடிச்சிருக்கு, இது பிடிச்சிருக்கு. அக்கா எல்லாமே சூப்பராக இருக்குது. உள்ளே வச்சுருக்கீங்க,
இடம் பத்தல.
நேற்று தான் வந்துச்சா? செமையாக இருக்கே கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எனக்கே ஒரு 10 பிடிச்சிருக்கே. இது வேணாம்.
நைட்டு வந்து வாங்கிட்டு தான் போனோம்.
சரி, அதே மாதிரி காட்டுங்க. ரொம்ப ஓப்பன் பண்ண வேணாம், ஓரளவு ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஸோ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக நம்ம பார்க்கலாம் சாரியை. ஸோ ஃபஸ்ட்டு அழகான ப்ளூ கேட்லாக் பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு. இருங்கக்கா, கேட்லாக் காமிச்சிட்டு வரேன். ஸோ இதாங்க சாரியோட கேட்லாக் வியூ. ஸோ டீச்சர்ஸ், அப்புறம் வந்து சாஃப்டாக வியர் பண்ணணும், ஆஃபீஸ் கோயிங் ஒர்க்கர்ஸ், இல்லை வீட்டில் இருக்க ஹோம் மேக்கர்ஸ் சாஃப்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்கலாம் கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். Mulmul cotton collections. So mulmul எனக்கு பிடிச்ச மல்மல் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ளவுஸ் வந்து ப்ளூவில் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் சாஃப்டாக சூப்பராக இருக்குது. போதும்க்கா, லைட்டாக ஓப்பன் பண்ணுங்க. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி மடிக்க கஷ்டம். செம்மையாக இருக்குது பாருங்க. ஓகேக்கா, ஓகே போதும். இதுக்கு மேலே ஓப்பன் பண்ணிடாதீங்க, மடிக்க கஷ்டமாக இருக்கும். ஸோ அடுத்த மல்மல் செமையாக இருக்குங்க. எல்லா சாரீஸுமே சூப்பராக இருக்குது. அக்கா அது ரேட்டு
705 ரூபா.
705 தானா? 705 ருபீஸ் தாங்க. ஸோ அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்குது. நிறைய நம்ம 900 1000 ரேஞ்சஸ்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? இது வந்து 705 ரூபா தான். இதுவும் சூப்பராக கலருக்காகவே எடுக்கலாம். ஸோ நம்ம அடுத்து இந்த சாரீ பார்க்கலாம். ஸோ என் குட்டியை போயிட்டு வந்துட்டு ரொம்ப சேட்டை பண்ணுது. ஹாய். ஸோ அடுத்த சாரீ இது முந்தான. ஸோ முந்தான ஒயிட் பேக்ரவுண்டில் உருவம் வருது. ப்ளவுஸ் வந்து பிளாக் ப்ளவுஸ் வருது. ஸோ எனக்கு வந்து கருப்பு ப்ளவுஸ் வந்தனால எனக்கு இந்த சாரீ பிடிக்கல. ஓகேக்கா போதும், இதை முடியுங்க. ஸோ ஃபஸ்ட்டு சாரீ எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இது வந்து ஒயிட் ப்ளவுஸ் வந்தால் கூட அழகாக இருந்திருக்குங்க. பிளாக் ப்ளவுஸ் வந்துச்சுன்னா ஒயிட்டில் தான் உங்களுக்கு டிசைன் வருது. ஸோ ஒயிட் ப்ளவுஸ் வந்திருந்தா எனக்கு பிடிச்சிருக்கும். ஸோ வாங்க அடுத்து இதை ட்ரை பண்ணலாம். பார்க்கவே செமையாக இருக்குது. ஸோ மல்மல் நிறையா வந்திருக்கு நாச்சியாஸில். ஸோ மல்மல் லவ்வர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நாச்சியாஸில் வந்து நீங்கள் கலெக்ஷன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு 705 ரூபாய்க்கு வந்திருக்குங்க.
சாரியோட கேட்லாக் வியூ பாருங்க. காட்டுங்கக்கா. 705 மல்மல் காட்டன். இது முந்தான. ப்ளவுஸ் ஒயிட் வந்துருச்சு. சூப்பராக இருக்குங்க white combination. So saree background பிளாக்ல வித் ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. அக்கா இந்த சாரீ எனக்கு எடுத்து வச்சுருங்க. ஸோ இதை செலக்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நான் என்னென்ன சாரீ செலக்ட் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன். ஃபுல்லாக பார்த்துட்டு எதுன்னு கடைசியாக ஃபைனலைஸ் பண்ணுறேன். தனியாக வைங்க. இந்த அடுத்து இந்த ரெட்டை காட்டுங்க. ஒரு ஒயிட் ப்ளவுஸ் எடுத்தால் போதும் என்னக்கா? இப்போ இந்த ப்ளவுஸ் வச்சு இதுக்கும் போட்டுக்கலாம். இது காட்டுங்க. இதுக்கும் ஒயிட் போட்டுக்கலாம். ஓ, இப்படி ப்ளவுஸ்க்கு இது நல்லா இருக்கு. ம்
அழகா இருக்கு.
அக்கா எனக்கு சைஸ் பத்துமா?
சைஸ் சரியா வரும்.
ஸோ ஃபேட்டாக இருக்கவங்களுக்கும் பத்தும். இது முந்தான. ஓகே, சூப்பராக இருக்குது. இது மாதிரி பாந்தினி டிசைன் மாதிரி கொடுத்து ரொம்ப நல்லா இருக்கு ரெட்டில்.
அது பேர் என்ன வண்டி?
ஸோ இந்த சாரீ நம்ம பார்த்துட்டோம். இது நம்ம பார்த்துட்டோம். இதை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஒரு ரெட்டை பார்த்துருவோம். இதுவும் 705 தான். ஸோ கண்டிப்பாக மல்மல் லவர்ஸ்க்கு இந்த சாரீ கலெக்ஷன் வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா புதுசாக வந்திருக்க ஒரு டிசைன் அப்படியே நம்ம எடுக்க ஆரம்பிச்சாச்சு.
இங்கிட்டு தூக்கிட்டாங்கடி, இங்கிட்டு தூக்கிட்டாங்க.
அதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. நல்லா இருக்குல்லக்கா? கடைசியாக ஃபைனலைஸ் பண்ணிக்குவோம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இதுவும் நல்லா இருக்குங்க. இது வந்து பிளாக் கான்ட்ராஸ்டாக பிளாக் கொடுத்துருக்காங்க. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அழகிய மல்மல் கலெக்ஷன் சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது வேணாம். அடுத்து இந்த சாரீ பார்க்கக்கா. அந்த ஆரஞ்சு காட்டுங்க. ஆரஞ்சு சில்வர் ப்ளவுஸோட கூட மேட்சப் பண்ண நல்லா இருக்குனாக்கா. சில்வர் ப்ளவுஸ் இந்த அப்படியே அதில் போட்டிருக்காங்க.
சில்வர் வந்து இதுக்குமே மேட்ச் ஆகும்.
ம் சில்வர் ஒயிட் வந்து இதுக்கு மேட்ச் ஆகும். அழகா இருக்குங்க. அழகான ஒரு ஆரஞ்சு நல்லா இருக்கு இந்த கலர் பார்க்கவே. எடுத்து வச்சிருக்க விட இது சூப்பராக இருக்குக்கா. ப்ளவுஸ் இது ஒயிட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணிக்கலாம். இது முந்தான. ஓகேக்கா, செம. இதை எடுத்து வச்சிருங்கக்கா. ஓ, பட்ஜெட் அதிகமாகுதே.
பரவாயில்ல. அடுத்து காலேஜ் போக வேணும்ல.
ஆ, சூப்பராக இருக்கு. ஆமாக்கா. ஸோ நான் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நிறையா பேர் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நான் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணேன். ஸோ அடுத்து ஒர்க் போகணும் அப்படின்றனால எனக்கு இந்த மாதிரியான சாரீஸ் ரொம்பவே சூட் ஆகும் அப்படின்றனால நான் இந்த மாதிரியான சாரீஸ் எடுக்கிறேன். இது நல்லா ட்ரெண்டியாக இது காட்டுங்க. இதை பார்த்துட்டு இது வருவோம். இது பார்த்தாச்சுலக்கா?
ம், பார்த்தாச்சு.
ஸோ பார்த்த சாரீ வேணான்றதெல்லாம் தனியாக இங்கிட்ட வச்சிடுறேன். என்னக்கா இது ப்ளவுஸு வேணாக்கா, இது வேணாம், அப்படியே மடிச்சிருங்க.
தனியா
ஸோ இந்த கலர் எனக்கு பிடிக்கல, அதனால மடிச்சிட்டேன். ஸோ இந்த ஃபோட்டோ வந்து இந்த சாரியோடது
எல்லாமே ஒரே பில் தான்.
705 தானே?
705 தான்.
பிங்க்கு பார்ப்போம். இது பார்த்தாச்சு. இதே டிசைன் தான் இதுவும். ஸோ இதுவும் வேணாம்.
வாங்க.
ஸோ பிங்க் இதுக்கும் ஒயிட் வந்து நம்ம ப்ளவுஸ் மேட்சப் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்தோம் இல்லையா ஆரஞ்சு, அது அந்த பேட்டர்னே தான். லைட்டாக டிசைன் மட்டும் தான் உங்களுக்கு வேரி ஆகுது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. ஓகேக்கா.
முட்ரா பாப்பா.
ஸோ இன்னைக்கு எனக்கு பிடிச்ச சாரீஸ் வீடியோ உங்களுக்கு மல்மல் அந்த அங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எனக்கு பிடிச்ச அந்த 3 சாரீஸ் அங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிக்கும். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டினியூசேஷனாக மல்மல் கலெக்ஷன்ஸ் அடுத்து அப்படியே உங்களுக்கு கண்டினியூ ஆகும். ஸோ இதோட கண்டினியூசேஷன் நாளைக்கு நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.